வணக்க நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய வீடியோ கோழிகளுக்கு தீவன முறை. இந்த தீவன முறை வந்து நாட்டுக்கோழி, சண்டைக்கோழி எல்லா கோழிகளும் கொடுக்கலாம். அதாவது வந்து கோழி குஞ்சுலேருந்து குஞ்சு பொரித்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து நம்ம கொடுக்கக்கூடிய உணவு முறை. அதே போல் உடல் எடை வேகமாக அதிகரிக்க, வெயிட்டு வேணும், சீக்கிரமாக நமக்கு வெயிட்டு வேணும்னு சொல்லும்போது நம்ம கொடுக்குற உணவு முறை தான் இது. இது வந்து நம்ம இயற்கையான முறையில் விலை க மலிவான முறையில் நம்மளே செஞ்சுக்கிறலாம். நம்மளே செஞ்சு கொடுக்குறனால அது. நண்பர்களே, நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆல் இன் ஆப்ஷன் நமக்கு நம்ம போகிற நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே வரும் உங்களுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இப்போ ச மாவு கோழிகளுக்கு இயற்கையான முறையில் தயாரித்த மாவு கொடுக்குறோம். இது வந்து குஞ்சுகளுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து கோழிகளுக்கு வெயிட் வேணும்னா இந்த முட்டை ஒன்று சேர்த்துக்கிடலாம். இது சேர்த்து நம்ம கொடுத்தோம்னா வெயிட்டு இன்க்ரீஸ் நல்லா ஆகும். ஒன்று டென் டேஸில் நல்ல இன்க்ரீஸ் ரிசல்ட் இருக்கும். ஒரு சில பேர் பொதுவாக வந்து நான் சண்டை சேவல்களுக்கு இயற்கை முறையில் தயார் செய்யப்பட்ட மாவும் இந்த முட்டையும் தான் கொடுப்பாங்க. நம்ம வந்து இப்போ கொடுக்குறோம் மா முட்டை கொடு தண்ணியிலே கலந்து கொடுக்கலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க இப்போ வந்து இந்த முட்டை வந்து இந்த மாவில் கலந்து கொடுக்க போகிறேன். பொடி குஞ்சுகளுக்குனால மஞ்சக்கரு மஞ்சக்கருவும் கொடுக்கலாம். வேணாம்னா வேணாம், அது கொடுக்கணும் அவசியம் இல்லை. வெள்ளைக்கரு மட்டும் கொடுத்தாலும் கூட போதுமா. சொல்லாமல் கட் பண்ணிக்கலாம். மஞ்சக்கரு லைட்டாக போயிருச்சு. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. நம்ம வெயிட்டுக்காண்டி கொடுக்கறதுனால மஞ்சள் கொடுத்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. நான் ஆல்ரெடி போயிருச்சு, அதனால் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். வேஸ்ட்டாக போகிறது கோழி சாப்பிட்டா கூட வெயிட்டு தானே. கட் பண்ணி மிக்ஸ் பண்ணுற மாதிரி கட் பண்ணி நான் பேசணும். இந்த சத்து மாவு கொடுக்குறதுனால வந்து இந்த இருக்கு பார்த்தீங்களா, உடம்பே இல்லாமல் இருக்குது. இன்னும் ஒரு பத்து டு பதினஞ்சு நாளில் நல்ல க்ரோத்தாக இருக்கும். நம்மக்கிட்ட ரெண்டு குஞ்சு இருக்கனால தான் முட்டை போட்டு நான் கொடுக்குறேன்.
இந்த மாவு கொடுக்கும்போது தண்ணியில் நனைச்சி கொடுத்தோம்னா தொண்டையில் சிக்காமல் உள்ளே போகும். இது ஆல்ரெடி ஆல்ரெடி இது பழகுனதுனால அதுவாக எடுத்துக்கிறது. கொஞ்சம் ஆள் பழக்கம் இல்லாத கோழிகளுக்கு நம்ம இந்த இந்த அந்த இது போடுறேன் பாருங்கள், அது வந்து எடுத்துக்கிறோம். அது ஆள் பழக்கம் இல்லாதது இந்த எடுக்கும் பாருங்க, அந்த எடுக்குதா, அது மாதிரி சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாம். நான் பெருசு பெருசாக தான் போடுவேன். இந்த மாதிரி போட்டு விட்டுருவேன். அதுக்கு இந்த தண்ணியில் முக்கி
இந்த அருகுப்பா.
அதுவாக எடுத்துக்கும். தண்ணியில் முக்கி கொடுக்கும்போது தொண்டையில் சிக்காமல் உள்ளே போயிடும். அதுக்கு தான் நம்ம வந்து தண்ணியில் முக்கி கொடுக்குறோம். இந்த நெருக்கி முடிஞ்சிச்சு. ஒரு சேவல் குஞ்சு, இது வந்து சேவல் குஞ்சுனால ஒரு பத்து உருண்டை கொடுத்துருக்கேன், பத்து பதினஞ்சு உருண்டை. தண்ணி கொடுத்துட்டோம்னா சிக்கி இருந்தாலும் அது உள்ளே இறங்கிடும். பா
ஒரு
ஒரு சாமி
அடுத்துல அம்மா.
ஏய் சும்மா இரு. கால் மட்டுமே ஒரு அடி இருக்கும் போல. கால் மட்டும் இந்த சேவை குஞ்சுக்கு ஒரு அடி இருக்கு. கால் மட்டும் முப்பது சென்டிமீட்டர் இருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம போட்டது மாவு கொடுக்குறத பற்றி கொடுத்து சொல்லியிருக்கோம். இன்னி அடுத்த வர வீடியோவில் சத்து மாவு தயாரிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லி அடுத்த வீடியோவில் போடுவோம் நண்பர்களே. மறக்காமல் நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள்.